ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் ஏதாவது ஒன்றை விருந்தினர்களுக்காக அல்லது ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் பகிர்ந்தளிப்பதற்கு, பங்கிடுவதற்கு ஆரம்பித்தால் அங்கே நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டல் என்ன? வலது பக்கம் முற்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் வயதில் மூத்தவர்கள் இருப்பின் அவர்கள் அங்கே முற்படுத்தப்பட வேண்டும். இந்த இரண்டுக்கும் மத்தியில் நாம் ஒரு பாத்திரத்தில் ஏதாவது ஒன்றை பருகிவிட்டு அருந்திவிட்டு இன்னொருவருக்கு ஒரு உணவை நாம் உண்டுவிட்டு அதில் ஒரு பகுதியை இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை அங்கே இருந்தால் இந்த இரண்டில் நாம் எதை முற்படுத்துவது? எமக்கு வலது பக்கத்தில் ஒரு சிறுவன் இருக்க, இடது பக்கத்தில் பெரியொருவர் இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை எப்படி நாம் மேனேஜ் பண்ணுவது என்னும் பொழுது இவ்வாறான ஒரு அழகிய நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருக்கிறது. நபி அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பாத்திரத்தில் குடிப்பதற்காக வேண்டி பானங்கள் வழங்க பானம் வழங்கப்பட்டது. அந்த பானத்தை அருந்திய நபி அவர்கள் பார்க்கிறார்கள், தனது வலது பக்கத்தில் ஒரு சிறுவன் இருக்கிறார், இடது பக்கத்தில் வயதில் மூத்தவர்கள் இருக்கிறார்கள். சிறுவனிடத்தில் அனுமதி கேட்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அனுமதி வழங்கினால் மூத்தவர்களுக்கு இதை நான் கொடுக்கின்றேன் என்று. ஆனால் சிறுவன் விட்டு கொடுக்கவில்லை. உங்களிடத்திலிருந்து எஞ்சியதை பருகிய சிறப்பை நான் இழப்பதற்கு தயாராக இல்லை என்ப போன்ற வார்த்தைகளை சொல்ல நபி அவர்கள் அந்த பாத்திரத்தை அந்த சிறுவரிடத்தில் கொடுத்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். இங்கே அனுமதி கேட்கப்பட்டிருக்கிறது சிறுவரிடத்தில் பெரியவர்களுக்கு கொடுப்பதற்கு. யாராவது ஒரு ட்ரேயில் வைத்து கொண்டு பங்கிட ஆரம்பித்தால் அந்த இடத்தில் சிறப்பு வாய்ந்த ஒருவர் அல்லது முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டிய ஒருவர் யாரோ அவரிடத்திலிருந்து அதை ஆரம்பிக்கலாம். அவரை தொடர்ந்து வலது பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை பங்கிட்டு கொண்டு செல்லலாம். அனுமதி பெற வேண்டிய ஒரு நிலை வந்தால் பரவாயில்லையா என்று கேட்டு பங்கிடுவதில் கொடுப்பதில் தவறில்லை என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒழுங்குமுறையும் அந்த ஆர்டரும் இங்கே பேணப்பட்டிருக்கிறது. இது மனங்களுக்கிடையில் கசப்பான உணர்வுகள் வராமல் இருப்பதற்கு காரணமாக அமைகிறது. இதை நாங்கள் பேணக்கூடியவர்களாக இருப்போம்.